ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு தாங்க. நல்ல ஒரு நார்த் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு அழகான ஒரு கிராண்டியரான ஒரு டைல்ஸ் ஒட்டி சூப்பரான ஒரு பார்க்கிங்கோட ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டியும் அழகாக இருக்குங்க. ஸோ மெயின் கேட்டுக்கு முன்னாடி டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டு, மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே ரெண்டு விண்டோ வச்சு நல்ல ஒரு பெரிய ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 13.5க்கு ஒரு 16ன்ற சைஸில் மேலே வந்து ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட் லைட்லாம் அழகாக போட்டு டிவி யூனிட்லாம் பண்ணி உங்களுக்கு பூஜை ரூம் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து இங்கே வந்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிச்சனுங்க, அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஒரு மாடலர் கிச்சனும் அழகாக பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9க்கு ஒரு 12ன்ற சைஸில் இருக்குங்க. சேஃப்டி கேட் போட்டு உங்களுக்கு வந்து செட்பேக் ஏரியா இருக்குங்க. செட்பேக் ஏரியா தாண்டினோன்னா இன்னொரு சேஃப்டி கேட்டும் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செட்பேக் ஏரியா, நல்ல பெரிய செட்பேக் ஏரியா வச்சுருக்காங்க. இந்த சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே செடி வச்சுக்கலாம், கார்டன் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட்பேக் தாங்க. இந்த வீடு செட்பேக்குக்காகவே ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்குங்க. ஸோ இல்லத்தரசி இந்த செட்பேக் தான் ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கிச்சன் பக்கத்தில் அவங்களுக்கு வந்து அது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பக்காவாக இருக்குங்க. ஸோ கிச்சன் பார்த்தாச்சு. கிச்சன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான இன்னொரு பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூம் வந்து பார்க்கணும், டோர் வந்து நல்ல ஒரு ப்ரெஸ் டூ டோர் தாங்க. உள்ளே என்ட்ரானோடனே பாருங்கள் எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்கள். உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த பெட்ரூமில் ஓடி பிடிச்சி விளையாடலாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு பாருங்கள் ஓடி பிடிச்சி விளையாடலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 13 அடி இந்த விட்து, இந்த லென்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17 அடி வருங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். டபுள் கலர் ஷேடில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. நல்லா வந்து ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஹுட்டில் தான் அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா பக்காவாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு கபோர்டு வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அட்டாச் ரெஸ்ட் ரூமு, ஒரு பிவிசி டோரில் பண்ணியிருக்காங்க. க்ரீன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தாங்க. மறுபடியும் இந்த பிரம்மாண்டமான ஹாலுக்கு வந்திருக்கோம். ஹால் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இங்கே நீங்கள் சோஃபா போட்டிங்கன்னா இங்கே வந்து டைனிங் ஏரியாவாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. டிவி யூனிட்டும் நல்ல ஒரு 100 இன்ச்சு டிவி வைக்கிற அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த டோரும் வந்து ஒரு ப்ரெஸ் டூ டோர் தான். உள்ளே என்ட்ரனோன்னு நல்ல ஒரு பெரிய விண்டோ வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா இந்த விட்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 12.5க்கு இது வந்து ஒரு 14ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து மேலே வந்து லாஃப்ட் ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃப் வந்து வுட்டில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வந்து பிவிசியில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. So green, white and green காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க.
பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு பக்காவான லொக்கேஷனில் ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கெல்லாம் லைக் கொடுங்க. நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, பட் ஆனால் சொந்தங்களே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அது ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் என்னோடய எஃபர்ட் எல்லாமே வந்து ஹானர் ஆகுங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்தவங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களுக்காக தான் நான், உங்களுக்காகவே நான். அதனால் நம்மளோட சேனலை உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீடு அமைய என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.